வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கர்ணம் தப்பினால் மரணம் என்று சொல்வார்கள். அப்படி மீன ராசியில் பிறந்த நண்பர்களை குருவினுடைய கடைக்கண் பார்வையால் கண்டத்திலிருந்து தப்பிக்கப் போகின்றீர்கள். குறிப்பாக இரண்டு விஷயத்தில் உங்களை காப்பாற்றப் போகும் குரு பகவான். ஏழரை சனி ஜென்மசனியே நடந்தாலும் இந்த இரண்டு விஷயத்தில் பயம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம். தடையின்றி காரியத்தில் வெற்றியை கொடுப்பான் நிச்சயம். இன்றைய பதில் அதை பற்றி பார்த்துருவோம். பற்றி ஃபுல்லாக பாருங்க. இல்லை நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீனத்தின் ராசியின் நாதன் குரு பகவான் நான்காம் இடம் மிதுனத்தில் அமர்ந்திருந்தார். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரம் பயிற்சி அடைஞ்சு கடகத்தில் போய் உச்சம் அடைந்தார். அவர் அப்படி ஐந்தாம் வீட்டில் உச்சம் அடைந்தது மட்டுமல்ல, அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய மீன ராசியின் மீது பதிகிறது. நல்லா புரிஞ்சுங்க, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. அப்போது ஏழரை சனி ஜென்ம சனியுடைய கடுமையான பலன் மீண்டும் ஆரம்பமாக போகக்கூடிய வேளையில் குருவினுடைய பார்வைதான் உங்களை காப்பாற்றுகிறது. ஆமாங்க, அது ஐந்தாம் வீட்டில். மிக முக்கியமாக மீனராசிக்காரங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏதோ ஒரு பிடிக்காத ஒரு வேலை, இல்லை கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அல்லது சில கம்பெனிகளை போராடி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு விடுதலை விமோச்சனம், நல்ல ஒரு வேலை தொழில் உங்களுக்கு அமையும். இந்த நேரத்தில் வேலையில் ஒரு மாற்றம். குறிப்பாக காதல் போன்ற விவகாரங்கள், கல்யாண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு புதியதொரு உறவாலும் புதியதொரு நட்பாலும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். புதியதொரு வாழ்க்கையினுடைய பாதை உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் சில நிம்மதி சந்தோஷம் கிடைக்க போதுங்க. அதுக்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் உண்டு. மேலும் தனம் தங்கம் இரண்டுமே நல்ல விதத்தில் வந்து சேரக்கூடிய ஒரு பொன்னான தருணம். மேலும் இந்த சனிபகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதால் நிச்சயம் வீடு மனை யோகங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. அந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை என்பது விருச்சிகத்தில் பதியுது. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதிகிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே செவ்வாயும் பயிற்சி அடைஞ்சு அங்கே போயிடுறாரு. அப்போ செவ்வாயும் குரு பார்த்து விடுகிறார். அப்போ மீனராசிக்காரங்களுக்கு நிலத்தகராறு நீங்கும், கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். ஓகேங்களா? ஸோ நிலமும் கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகி, அதே நேரத்தில் பிளட் ரிலேட்டடான, அதாவது இரத்த வகை சம்பந்தப்பட்ட உடல் வியாதி பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகும். போலீஸ் கேஸ் வழக்கு இருந்தால் அது சரியாகும்.
நீதித்துறை அடிக்கடி நாடி அதனால் பணம் காசு அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் முடிவடையும். அப்போது சனியை பார்க்கும் குரு, செவ்வாயை பார்க்கும் குரு, கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன் முடிவடையும். செவ்வாய் பகவான் மூலமாக ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் நல்ல விதமான மாற்றங்களாக, காரிய வெற்றிகளாக உங்களுக்கு கிடைக்கும். நிலத்தில் வெற்றி, கூட பிறந்தவங்க விஷயத்தில் வெற்றி, கண்டிப்பாக கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையுங்க. ஆக மொத்தம் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மார்ச் மாதம் வரை, அதாவது 2026 மார்ச் வரை குருவுடைய பார்வை கிடைப்பதால் சனியினுடைய தாக்கங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். முக்கியமாக கண்டம் விலகுது. உயிர் போகிற அளவுக்கு இருந்த உடல்நிலை பிரச்சனை மற்றும் நோய் பிரச்சனை நீங்குது. ஏவல் பில்லி சூனியம் செய்வினை போன்ற விஷயத்தில் மாட்டிக்கொண்டிருந்தாலும் அதிலிருந்து தப்பிப்பதற்கு தெய்வங்கள் வழிகாட்டும், தெய்வம் துணையாக வந்து நிற்கக்கூடிய ஒரு நேரம் இது. தயங்காமல் பயப்படாமல் நீங்கள் நிம்மதியுடன் வாழலாம் இந்த மார்ச் மாதம் வரை. அப்போது அந்த நல்ல நேரம் இருக்கும்போதே சில நல்ல காரியங்களை செஞ்சு முடிச்சுக்குங்க. கல்யாணம், சொந்த வீடு கட்டுறது, வாங்குறது, வேலையினுடைய மாற்றங்களை செஞ்சுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த ஒரு நேரத்தில் குரு பகவானுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. குரு பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் கலந்துங்க. குறிப்பாக சந்தன அபிஷேகம் செய்யுங்க. பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.